வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பாருங்கள். நம்ம சமையலுக்கு தேவையான விறகு வேணும் நம்மளுக்கு. இப்போ விறகு பிறக்கத்தான் போகிறோம். எங்கள் ஊரில் நாலு நாளாக நல்லா வெயில். இந்த வெயிலுக்கு இதுக்கு நல்லா போய் நம்ம வ கருக மரம் வெட்டியிருந்தாங்க சுற்றி வர. அதில் இருக்கிற முள்ளுகளை ஃபுல்லாக இப்போ நம்ம போய் வெட்டி நமக்கு சமைக்கிறதுக்கு தேவையான விறவை போய் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். வாங்க, நம்ம வீட்டிலேருந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம போய் அந்த விறவை கொண்டு வர போகிறோன்னு பார்ப்போம். பாருங்க, வெயில் உச்சி அப்படியே கிழிக்கிற மாதிரி இருக்குது. நாலு நாளாக நல்லா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. இப்போ விறகு பிறக்க தான் போகிறோம். இப்போ பாருங்க, நம்ம தூரத்தில் போய் விறகு பிறக்கிறனால இப்போ விறவை நம்ம தலையில் வச்சு கொண்டு வர முடியாது. நாங்கள் தண்ணி வண்டியை தான் கொண்டு போகிறோம். இந்த வண்டியில் நறுக்கி நறுக்கி வெட்டி வெட்டி இந்த வண்டியில் தான் வச்சு தள்ளிட்டு வர போகிறோம். எவ்வளோ தூரம்னு பாருங்கள். என் மாப்பிள்ளை தம்பியை ரெண்டு பேர் போகிறாங்க. ஏன்டா எங்கள் தரவை கூடி போக முடியாது வண்டியை தள்ளிக்கிட்டு. ஏன்டா மழை பெஞ்ச தண்ணி கட்டி கிடக்குது. அதனால எங்களால் விறக வச்சுட்டு தள்ள முடியாது. கடற்கரை இருந்தால் இங்கே பாருங்கள், ஈஸியாக தள்ளிக்கிட்டு போயிடுவோம். கடலையை பாருங்கள், எப்படி கடலில் அலை சவுண்டை பாருங்கள்.
வத்து நேரம்னு சொன்னனால நம்ம தள்ளலாம். வெள்ளை நேரத்தில் வந்து தள்ளிக்கிட்டுனா போக முடியாது.
தள்ள முடியாது.
பைக்கையும் அதேமாரி கொண்டுக்கிட்டு போக முடியாது. குடும்பமாக சேர்ந்து நாங்கள் விறவுக்கு போக போகிறோம். விறகு பிறக்க போகிறோம். விறவை பெருக்கி கொண்டுட்டு வர போகிறோம்.
பாருங்க, இந்த வெயிலுக்கும் கடற்கரை ஓரத்தில் தண்ணி வண்டியை தள்ளிக்கிட்டு இந்த வெயிலுக்கு விறகு பிறக்க போகிறோம். ஏன்னா நம்ம சமையலுக்கு தேவையான விறகு தான் இப்போ தேட போகிறோம். பாருங்க, இது கடற்கரை ஓரத்தில் போகிறதுனால அவ்வளோ வெயில் தெரியல. நல்லா சிலு சிலுன்னு குளிர்ச்சியாக இருக்குது.
இந்த வெட்டி போட்டிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ வர இந்த லாஸ்ட்லேருந்து அங்கே வரக.
பாருங்க, இப்போ விறகு பிறக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க, கருவேல மரத்தை ஃபுல்லாக எப்படி வெட்டி எடுத்திருக்காங்கன்னு. ஆனால் கறி மூட்டத்துக்கு தான் வெட்டி எடுத்திருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து நான் பிறக்கி போட்ட விறகு கிடக்குது. இதை ஃபுல்லாக இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து நறுக்கி தந்துடுவாங்க. இதை ஃபுல்லாக நாங்கள் அடிக்கி அடிக்கி வண்டியில் ஏற்றி தாங்க எங்கள் வீட்டில் போய் தள்ளுவோம். இந்த விறகு காணாது, நம்ம கூட கொஞ்சம் விறகு பிறக்கி அப்புறம் நறுக்கி கொண்டுக்கிட்டு போவோங்க. பாருங்க, எவ்வளோக்கான விறகுண்டு. இங்கனக்குள்ள மட்டும் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விறகு கிடக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சு அடித்து போட்டிருக்கோம். அதையெல்லாம் போய் நறுக்கி இன்னும் கொஞ்சம் விறவை அடித்து நம்ம பிறக்கி வெட்டி வெட்டி கொண்டுக்கிட்டு போகணுங்க வீட்டுக்கு. நம்மளுக்கு சமையலுக்கு தேவையான விறவை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து எடுத்துக்கிறோங்க.
இப்படி தாங்க அடிச்சு அடிச்சு போட்டுட்டு இப்படி ஒரு கயிறை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி தலையில் தூக்கி கொண்டு போய் நம்ம கடற்கரையில் போடணும். போட்டால் தான் நம்ம அங்கனைக்குலேருந்து வண்டியில் ஏற்றுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, என்றைக்குமே ஒரு தொழில் வந்து நம்ம செய்தால் வந்து கஷ்டப்பட்டால் தான் நம்மளுக்கு எல் பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக விறகு பிறக்கையெல்லாம் வந்தால் ஒரு பலன் கிடைச்சது மாதிரி தான் நம்மளுக்கு. விறகு கிடக்கிற நேரம் பிறக்கி எடுத்துக்கிற வெளியே தான். பாருங்க, எவ்வளோ கருவேல மரத்தை வெட்டி எடுத்துருக்குறாங்கன்னு கூட்டத்துக்கு. அதில் உள்ள அந்த இப்படி பருவம் சுள்ளிகளை பார்த்து தாங்க நம்ம ஒரு கம்பை வச்சு அடித்து இல்லை ஒரு அருவாளை வச்சு வெட்டி நல்லா முள் இல்லாமல் செதுக்கி செதுக்கி எடுக்கணுங்க. எடுத்தால் தான் நம்ம அடுப்புக்கு எரிக்கிறதுக்கு ஆவிக்கிறோம். இப்படி தாங்க தூக்கிட்டு இப்படியே நடக்கணும். ஆனால் முள் பார்த்து தான் நடக்கணும். கால் கையில் முள் குத்திடக்கூடாது. மெதுவாயே நம்ம தூக்கிக்கிட்டு மெதுவாயே நடந்து போகணும்.
கீழே எல்லாம் முள்ளாக தான் இருக்கும். செப்பல்லனா அப்படியே குத்திக்கிட்டு அப்படியே காலுக்கு மேலே செப்பலுக்கு மேலே கூட்டி உள்ளே குத்துங்க காலில். அதனால் பெருசுப்படுத்த மாட்டோம்.
அந்த அருவாளை வச்சு வெட்டுங்க. இந்தா பானை வச்சுட்டானுங்க. எங்கெல்லாம் அந்த அருவாளை?
அங்கே தான் வச்சேன்.
அண்ணன் விறவை வெட்டி வெட்டி தரிச்சிக்கிட்டு இருக்குது. மைனி அம்மா பிறக்கிய விறவை போய் அள்ளிக்கிட்டு வராங்க, அள்ளுறாங்க.
இப்போ பாருங்க, சரியான வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்குள்ள வந்து நாங்கள் எங்களுக்கு விறகு சமையலுக்கு தேவைன்னு சொல்லிட்டு விறகு அடிக்க வந்திருக்கோம். சரியான வெயிலாக இருக்குது. இப்போ கிடக்கிற விறவையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வண்டியில் அள்ளி வைக்க போகிறேன். என் மாப்பிள்ளைய பாருங்க தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீதி கிடக்கிற வெ விறவை வந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு வந்து அந்த விறவை ஃபுல்லாக வந்து அள்ளிக்கிட்டு போவாங்க. இப்போ இந்த விறவை ஃபுல்லாக அள்ளிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஏன்டா அடிக்கிற வெயிலுக்கு இந்த வெயிலுக்குள்ளே நிற்க முடியலை. அதனால கிடக்கிற விறவையெல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு போவோம் வீட்டுக்கு. பாருங்க, இப்போ ஏன் நாங்கள் வெயிலுக்குள்ள விறகுக்கு வந்திருக்கோம்னு கேளுங்க. நாலஞ்சு நாளாக மழை இல்லாமல் வெயில் அடிக்குது. இந்த வெயிலோட அந்த விறகு ஃபுல்லாக நல்லா காஞ்சிருக்குது. ஏன்டா மழைக்கு சொல்லியிருக்கிறாங்க, மழை கண்டிப்பாக வரும்னு நம்பிக்கையோடு இருக்காங்க எல்லா பேருமே. மழை கண்டிப்பாக உண்டு.
அதனால நம்ம மழை டயத்தில் வந்து விறகு பிறக்கணும்னா நம்ம விறகு ஃபுல்லாக நனைஞ்சிரும், நம்ம சமையலே பண்ண முடியாது. இப்போ வந்து நம்ம விறகை ஃபுல்லாக கொண்டு போய் நம்ம வீட்டுக்குள்ள சேமித்து வைக்கிறதுக்காண்டி தான் இப்போ வெயிலுன்னு கூட பார்க்காம நாங்கள் வெயிலில் கடந்து இந்த விறகையெல்லாம் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே சேர்க்கணும். அதனால தான் நாங்கள் விறகுக்கே வந்தோம். இப்போ பாருங்கள், முள்ளுலாம் நல்லா காஞ்சிருக்குது. இதே மழை பெஞ்சிட்டுன்னு சொன்னால் ஈரமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் வெயிலுன்னு கூட பார்க்காம இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க நறுக்கி தர தர நான் இப்போ என் வண்டியில் ஏற்ற போகிறேன். அடிக்கி அடிக்கி இதை ஃபுல்லாக கொண்டு போய் வீட்டுக்குள்ளே எங்கள் அடுப்பாங்கரைக்குள்ள கொண்டு போய் நாங்கள் பந்துச்சு பண்ணி வச்சுருவோம். ஏன்டா மழைக்கு சொன்னதுனால மழைக்கு நனைஞ்சிடக்கூடாது. நனைஞ்சிட்டுண்டா நம்மளுக்கு சமையலே பண்ண முடியாது. அதனால தான் நாங்கள் பாதுகாப்பாக அதை கொண்டு போய் வைக்கிறோம் வீட்டுக்குள்ளே. பிறகு விறகு நனையாமல் இருந்தால் தான் நம்ம நினச்ச சமையலை சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம்லாம். மழை வந்தாலும் விறகு இல்லைட்டா சமையலே சமைச்சு சாப்பிட முடியாது. சில நேரத்தில் மழை நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா விறகுலாம் நனைஞ்சிருச்சு. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட சாப்பிட்டோம். அப்புறம் வந்து இப்போ இந்த விறவை ஃபுல்லாக பாருங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போகணும். இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க, விறவை ஃபுல்லாக பறிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கிடக்கிற விறவை வந்து நம்ம சாயங்கால டைமில் வந்து ஒரு நாலு மணி இல்லாட்டா ஒரு அஞ்சு மணிக்கு வந்து மிச்சம் கிடக்கிறத ஃபுல்லாக அடித்து இப்படி தாங்க வண்டியில் வச்சு கொண்டுக்கிட்டு போகிறோம். இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு, போயிட்டு வரேன். இங்கே ரெண்டு பக்கமும் அப்போ தான் நம்ம தள்ளிட்டு போச்சுன்னா விறகு சரிஞ்சிடக்கூடாது. அதுக்காண்டி தான் அந்த சேஃப்டிங்குக்கு இந்த கயிறை போட்டுக்கிறேன்னு. பாருங்க, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ இப்படியே கடைக்கார ஓரத்து உளிய நம்ம மெதுவாகவே தள்ளிக்கிட்டு போகணுங்க. அங்கிட்டும் கெளிக்கக்கூடாது, இங்கிட்டும் கெளிக்கக்கூடாது. வண்டியை நேரவே நம்ம கடைக்கார ஒளிய இப்படி ஒரே ம பாதையை பார்த்தே தள்ளிட்டு போகணும். அப்போ தான் இது சாயாது, இல்லாட்டா சரிஞ்சிடும். அதனால தான் இந்த கயிறு ரெண்டு பக்கமும் கயிறு போட்டு கட்டியிருக்கோம். நம்ம வீடு வரைக்கும் தள்ளிக்கிட்டு போவானுங்க. அதான் கடற்கரை ஓரத்தில் தள்ளிக்கிட்டு வரோமா, நல்லா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. கடல் அலைகள் சவுண்டை பாருங்க, எப்படி சத்தம் கேட்குது, சங்கீதம் மாதிரியே கேட்கும்.
இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ விறவையெல்லாம் அள்ளி வீட்டுக்குள்ளே வச்சுருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.